வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி Ennoda Latest Kolam Collection பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லாமே ஈஸியான சிம்பிளான கோலங்கள், பார்க்கறக்கு லட்சணமாக அம்சமாக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்னு சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க, அந்த சேனலையும் பாருங்கள். அதுலேயும் நல்ல நல்ல வீடியோஸ் கொடுத்துருக்குறேங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி உங்களுக்கு பிடிச்சதுன்னா சுவை சிக்ஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த கோலமெல்லாம் எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க, ஈஸியாக போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட இந்த Illatharasi Kolam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிற அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you, thank you for வாட்சிங்.